என் அன்பு பிள்ளையே நான் தான் உன் அம்மன் வந்திருக்கிறேன் இன்றிலிருந்து நீ நினைப்பதெல்லாம் வெகு விரைவில் நடக்கப் போகிறது உன் மன தீர்க்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் உன் கஷ்ட காலம் இன்றோடு முடிந்து நல்ல நேரம் பிறந்து விட்டது உன் வாழ்க்கையில் நீ நிறைய காலத்தை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கழித்து விட்டாய் இனி உனக்காகவும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் உனது உண்மையான பக்தி என்னை உன்னிடம் அழைத்து கொண்டு வந்துவிட்டது இனி உன் வாழ்வில் வசந்த காலம் மட்டுமே உன்னை நாடி வரப்போகிறது உன் நெஞ்சத்தில் துளியளவு கூட வஞ்சம் என்பது இல்லவே இல்லை ஆகையால் நீ நாடி போகும் விஷயங்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே அமையப்போகிறது உனது மகிழ்ச்சி எப்போதும் உன் கையில் தான் உள்ளது என்பதை என்றும் மறவாதே என் பிள்ளையே நம்பிக்கை என்னும் மொழி உனக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் உனக்கு பின்னால் போய்விடும் உனக்குள் நம்பிக்கை தரும் மொழியாக எப்போதும் நான் இருக்கிறேன் இனிமேல் நீ எதற்கும் பயம் கொள்ளாதே எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகிக்கொள் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தானே தவிர எதற்கெடுத்தாலும் கலங்கி கவலைப்பட்டு காலத்தை வீணடிப்பதற்காக அல்ல நீ மனமுடைந்து வேதனைப்படுவதை நான் ஒரு காலம் விரும்ப மாட்டேன் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே எனது பிள்ளைகள்தான் என் மீது அதிக நம்பிக்கையும் பக்தியும் செலுத்துபவர்கள் எப்போதும் என் அருகில் இருப்பார்கள் மற்றவர்கள்தான் துன்பத்தில் மூழ்கி வருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இனிமேல் நீ எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் வாழ்க்கையில் சிலவற்றை புரிந்து கொண்டால் தான் அனுபவிக்க முடியும் சிலவற்றை அனுபவித்தால் தான் புரிந்து கொள்ளவே முடியும் எதிலும் அவசரப்படுவது அவ்வளவு நல்லதல்ல என் பிள்ளையே பிறருக்கு உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை பிறரிடம் உதவியை வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை உன்னிடம் உதவியை பெற்றவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்கிறது என்பதை நீ அவர்களிடம் உதவி என்று நாடும்போதுதான் தெரிந்து கொள்ள முடியும் இனி அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்வில் வருவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் நீ எல்லோரிடமும் இருப்பதை விடவும் எதிலும் அளவோடு இருப்பது மிகவும் என் பிள்ளையே உன்னிடம் இருக்கும் விலை மதிப்பில்லாத அன்பே எல்லா இடங்களிலும் கொட்டிவிடாதே சிலருக்கு அது குப்பையாக கூட தெரியலாம் கேட்காமல் கொடுக்கப்படும் விஷயங்களுக்கு என்றுமே மதிப்பு இருக்காது என் செல்லமே உன்னால் என்ன செய்ய முடியும் என்று வார்த்தைகளில் சொல்லிக் கொண்டிருப்பதை விட உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை செய்து காட்டுவதுதான் சிறந்தது நீ செயலில் இறங்காத வரை உன் வாழ்வில் எந்த முன்னேற்றத்தையும் நீ காண முடியாது இந்த மனித பிறப்பில் எந்த விஷயமும் எளிதில் கிடைத்து விடாது அதற்கான முயற்சியை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் அப்பொழுதுதான் உனக்கு தேவையான அனைத்தும் உன்னை தேடி வரும் எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் முயற்சியை மட்டும் கைவிடாதே நீ புரிந்து கொண்ட உறவை விட உன்னை புரிந்து கொண்ட உறவை நேசி அது உன்னை ஒருபோதும் காயப்படுத்தாது மற்ற எல்லோரும் உன்னை அவர்களின் தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு பிறகு தூக்கி ஏறுபவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள் இந்த உலகிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சி எது என்று தெரியுமா என் செல்லமே முகம் தெரியாத யாரோ ஒருவருக்கு முழு மனதோடு நீ செய்யும் உதவிதான் மற்றவர்களின் தேவையறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும் பிள்ளைகளை யாரிடமும் உதவி என்று கையேந்தி நிற்கும் நிலைக்கு நான் விடுவதில்லை அவர்களுக்கு தேவையான அனைத்தும் சரியான தருணத்தில் கிடைத்தே தீரும் தன்னிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மறவாமல் நடந்து கொள்பவர்கள் தான் சிறந்த மனிதர்கள் தன்னைவிட கீழான நிலையில் இருப்பவர்களையும் தன்னை விட உயர்வான நிலையில் இருப்பவர்களையும் சமமாக நடத்துவதுதான் உயர்ந்த பண்பு கொண்டவர்களின் குணம் இதை நீ எப்போது மறந்துவிடாதே என் தங்கமே வாழ்க்கை என்பது நீ போட்டு வைத்த திட்டத்தின்படியேதான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது அதனால் எல்லா வகையான திருப்பங்களுக்கும் நீ எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் எது நடந்தாலும் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன் இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம்தான் நீ எதற்கும் கலங்காதே இனி பல நல்ல மாற்றங்கள் உன்னை பின்தொடர ஆரம்பிக்கும் நல்ல சூழல்களும் தானாகவே உன்னிடம் வந்து சேரும் அதற்கான ஆசிர்வாதத்தை நான் உனக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருப்பேன் செல்லமே நீ மணமகளுடன் வாழ என் ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிறையவே உண்டு உனது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் நீ அதையெல்லாம் நினைத்து இனி கவலைப்பட வேண்டியதில்லை மழை தண்ணீர் மேட்டு நிலத்தில் தேங்கி நிற்பதில்லை பள்ளமான இடத்திற்கு ஓடி வந்து விடுகிறது அதுபோல தெய்வ சக்தியானது தற்பெருமையும் கர்வமும் கொண்டவர்களுடைய உள்ளத்தில் தேங்கி நிற்பதில்லை அது உன்னை போன்ற பணிவு கொண்டவர்களிடமும் அன்பும் கருணையும் கொண்டவர்களிடம் ஓடி வந்துவிடும் தீய சொற்களையும் தவறான வார்த்தைகளையும் பேசுபவர்கள் ஒழுக்கம் என்பதை ஒருபோதும் கடைபிடிக்க மாட்டார்கள் ஒருவர் தவறு செய்கிறார் என்று நன்றாக தெரிந்தும் நாம் அவரை எதிர்க்க முயற்சிக்கவில்லை என்றால் நாமும் தவறு செய்பவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாக அவர்கள் நினைத்து விடுவார்கள் எனவே அவர்களிடம் நீ ஒருமுறையாவது நீங்கள் செய்வது தவறு என்று கட்டாயம் சொல்லியே ஆக வேண்டும் நீ அவ்வாறு செய்தால் இந்த பிரபஞ்சம் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் உலகத்தை பற்றிய எண்ணங்களும் கவலைகளும் உன் மனதை சஞ்சலப்படுத்தி கொண்டே இருக்கும் அந்த சூழலை உனக்கு நீயே ஏற்படுத்தி கொள்ளாதே அவரவருக்கு விதிக்கப்பட்டது என்னவோ அதுவே அவரவருக்கு நடக்கிறது என்று நீ அமைதியாக விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது நீ அவற்றை உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்னும் பல பிரச்சனைகள் உன்னை நாடி வர ஆரம்பிக்கும் அவரவர் எண்ணம் போல்தான் அவரவர்களின் வாழ்க்கையும் அமைகிறது யாருடைய கஷ்டங்களையும் உன்னால் மாற்றிவிட முடியாது அவரவர்கள் செய்த வினைகளுக்கான பலன்களை அவரவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் அதை யாராலும் மாற்ற முடியாது என் தங்கமே உன் உறவினர்கள் பொய் பேசுவதால் நன்மை உண்டாகும் என்று தவறாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பொய்க்கு நிச்சயம் அழிவு உண்டு நீ அவர்களைப் போல இல்லாமல் நீ எந்த நிலையிலும் உண்மையை பேச பழகிக்கொள் ஏனென்றால் உண்மைக்கு என்றும் அழிவே கிடையாது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கட்டாயம் சிரிக்க பழகிக்கொள்ள வேண்டும் நான் சொல்வது உனக்கு சிரிப்பாக இருக்கலாம் இருந்தாலும் இவற்றை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் ஏனென்றால் வாழ்க்கையில் சிரிப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று நீ எப்போதும் கோபமாகவே தான் இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது உன்னை மகிழ்வித்து பார்ப்பது மட்டுமே இனி என் வேலையாக இருக்கப் போகிறது அதற்கு நான் சொல்லும் விஷயங்களை நீ கட்டாயம் பின்பற்றியே ஆக வேண்டும் சிரிக்கத் தெரியாதவர்கள் வாழ்க்கையை சுமையாக பழகிக் கொள்வார்கள் நீ அப்படி இல்லாமல் சிரித்து வாழ்வை மகிழ்ச்சியாக பழகிக்கொள் என் பிள்ளையே நான் உன்னை சுற்றியுள்ள அறியாமை என்னும் இருளை அகற்றியே தீருவேன் உன்னை சுற்றிலும் நல்ல எண்ணங்களும் மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களும் வெளிச்சமும் சூழ்ந்திருக்கும்படி நான் போகிறேன் நான் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும் உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமைப்போகிறது உன் எண்ணத்தை தூய்மையானதாகவும் நேர்மறையானதாகவும் மாற்றிக்கொள் வெறும் பெருமைக்காக எந்த செயலையும் செய்யாதே உன் மன நிறைவுக்காக பிடித்ததை பெருமையோடு நல்லதாகவே செய் ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக்கொள்ள கொள்ள தெய்வம் உனக்கு கற்பிக்கும் பாடும் என உணர்ந்து கொள் உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை மற்றொருவரும் கற்றுக்கொள்ள உதவியாக இரு பிள்ளையே உன்னை மட்டுமே நீ அதிகமாக நம்பு மற்ற யார் மீதும் அதிக நம்பிக்கை வைத்து பிறகு ஏமாந்து நிற்காதே நீ ஒரு நாள் உன் வாழ்வில் நிச்சயம் உயர்வாய் உன் எண்ணங்கள் மிகவும் வலிமையானது அவற்றை பூக்களைப் போல் உன் மனதில் நல்லவைகளாக மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கொள் அது போதும் உன் வாழ்வை செம்மையாக மாற்றிவிடும் இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு முதலில் நன்றி சொல்ல பழகு நீ அனைத்திற்கும் நன்றியோடு இருந்தால் இன்னும் பல நன்மைகள் உன்னை தேடி வந்தே தீரும் பிறர் குற்றங்களை மன்னிக்கும் குணம் குற்றமில்லாத இல்லாத நல்லவர்களிடம் மட்டுமே இருக்கும் என் செல்லமே அது உன்னிடம் நிறையவே இருக்கிறது அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் நான் பேசும் வார்த்தைகளை கவனமுடன் கேளின் பிள்ளையே பணம் ஒரு பசை அது உன்னிடம் இருந்தால் தான் உறவுகள் ஒட்டும் இல்லையெனில் எனில் ஒவ்வொன்றாக உதிர்ந்துவிடும் இதனை என்றும் மறவாதே என் தங்கமே பிறரிடம் பேசுவது ஒரு திறமை பேசாமல் இருப்பது பெரிய திறமை என்பதையும் புரிந்து கொள் ஏனென்றால் பேசாமல் இருப்பது பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும் நீ தேடி போகும் உறவுகள் உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள் உன்னை தேடி வரும் உறவானது உன்னை பலப்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள் உனக்கு உரிமை கொடுக்காத இடத்தில் மதிப்பை எதிர்பார்ப்பது தவறு என் பிள்ளையே உறவுகளால் நீ பட்ட வலியும் வேதனையும் உனக்கு மட்டுமல்ல எனக்கும் நன்றாகவே தெரியும் நீ யாரிடம் யாரிடம் விலகி இருக்க வேண்டும் என்று நானே முடிவு செய்கிறேன் நீ ஏற்றாலும் ஏற்காமல் போனாலும் நடக்க போவது இதுதான் ஏனென்றால் உன்னை விட எனக்கு தான் உன் மீது அக்கறை அதிகம் என்பதை தெரிந்து கொள் உன் வாழ்வில் எல்லாமே இனி நல்லதாகத்தான் நடக்கும் உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் நீ முகம் காட்டுவது முட்டாள்தனமானது நீ எப்போதும் நீயாகவே இருக்க கற்றுக்கொள் பிடித்தவர்கள் நேசிக்கட்டும் பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும் என் மனது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என என்னிடம் வந்து நீ எப்போதும் கண்ணீர் வடித்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் இனி அப்படியெல்லாம் உன் வாழ்வில் நடக்காது என் பிள்ளையே பிறரை திருத்த முயல்வது வீணான முயற்சி உன் நல்ல எண்ணங்களைப் பார்த்து அவர்களை திருந்துவதுதான் உனக்கும் நல்லது அவர்களுக்கும் நல்லது உனக்கு இருக்கும் நன்றி இங்கு பலருக்கும் இருப்பதில்லை என்பதுதான் மிகப்பெரிய உண்மை உனக்கு பிடிக்காத உறவுகளிடம் நீ அமைதியாக விலகுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் உறவுகள் இல்லாமல் தனியாய் வாழ்வதாக கவலைப்படாதே தன்மானத்தோடு வாழ்கிறாய் என்பதில் பெருமைப்படு உனக்கு எந்த நேரத்தில் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும் உனக்கு தேவையான உதவி நல்ல மனிதர்களிடமிருந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த உலகில் யாரிடமும் நடிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையவே கிடையாது எந்த நிலையிலும் நீ உண்மையாக இருப்பது மட்டுமே அவசியமானது உன்னை பற்றி நீயே மற்றவர்களிடம் ஒப்பிட்டு பார்ப்பதை விட நீ பயணித்த பாதையில் ஒரு முறையாவது மற்றவர்களால் பயணிக்க முடியுமா என்று சிந்தித்துப்பார் அப்பொழுது உனக்கு வாழ்க்கையைப் பற்றி பல உண்மைகள் புரிய வரும் உண்மைக்கு சற்று திமிரும் அதிகமாகத்தான் இருக்கும் அத்துடன் அதன் மகிமையும் அதிகமாகத்தான் இருக்கும் உன் தரப்பில் உள்ள உண்மைகளை நீ எவரிடமும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என்பதை மட்டும் தெரிந்து கொள் உனக்கு ஒரு பொருள் தேவை என்றால் உனக்கு பிடித்த கடைகளில் போய் வாங்குவது போல் உனக்கு பிடித்த உறவுகளிடம் அன்பாக பேசி பழகு அவ்வளவுதான் வாழ்க்கை உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அது உறவாக இருந்தாலும் சரி பொருளாக இருந்தாலும் சரி உனக்கு தேவையில்லை என்பதை புரிந்து கொள் நான் சொல்லும் வார்த்தையானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது அதனால் தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் உன்னை சந்தோஷப்படுத்திய பழைய நல்ல விஷயங்களை நினைத்து நீ சந்தோஷப்படு ஆனால் உன்னை காயப்படுத்திய விஷயங்களை ஒருபோதும் நினைவுபடுத்திக் கொண்டு உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே மனிதர்களுக்கு வயது உயர உயர சிரிப்பு மறைந்து விடுகிறது சிந்தனை வளர்ந்து கொண்டே போகிறது பந்தங்கள் விலகி சென்று கொண்டே இருக்கிறது இதுதான் வாழ்க்கை ஆனால் இவற்றை நினைவில் கொண்டு யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர நீ எதற்கும் எப்போதும் கவலைப்படக்கூடாது என் தங்கமே இந்த உலகில் உனக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசி அப்போதுதான் உன் வாழ்க்கையே மாறும் உலகில் நல்லவர்களே இல்லை என்று சொல்லாதே நீ நல்லவனாக மாறு அது போதும் உன் வாழ்க்கையே வசந்தமாக மாறும் நீ இதுவரை கடந்து வந்த சூழல்களை நினைத்து கவலை கொள்ளாதே இனி நடக்க போகும் சூழல்கள் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே மாறப்போகிறது பிள்ளையே எல்லாவற்றையும் நான் கட்டாயம் மாற்றி காட்டுவேன் ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகிவிட்டது உன் நம்பிக்கையை உன் மீதும் பக்தியின் மீதும் மட்டும் அதிகமாக வைத்துக்கொள் அப்பொழுது உன் வாழ்க்கை வளமாக மாறுவதை நீயே கண்கூடாக காணலாம் மனித வாழ்க்கை என்பது கோடி பக்கங்கள் கொண்ட புத்தகம் பலரும் அட்டையை மட்டுமே புரட்டி பார்த்து அப்படியே வைத்து விடுகிறார்கள் ஒரு சிலர் தான் படிக்க தொடங்குகிறார்கள் அதை படிக்க தொடங்கினால் மட்டுமே மனித வாழ்க்கை எப்படி எதை கொண்டு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் உன் வாழ்க்கையை நீயே நன்மைகள் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள முடியும் இதுதான் மிகப்பெரிய உண்மை என் பிள்ளையே இந்த உலகில் உன்னையே நீ நம்பு ஒரு நாள் உன் வாழ்வு நிச்சயம் உயர்வு பெறும் இனி உன் வாழ்வில் தொடர்ந்து பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது இனி உன் வாழ்வை நீ மிகவும் ஆனந்தமாக வாழப்போகிறாய் நீ எப்போதும் நல்லதே நினை நல்லதே நடக்கும் என் செல்லமே